வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. தவ தத்துவத்திலே அடுத்த பகுதி துரியாதீத தவ விளக்கம். பிரபஞ்ச சக்தியை அறிய வேண்டும். பிரபஞ்ச சக்தியை முதலிலே அறிய வேண்டும். பிரபஞ்ச இயக்கங்களை அறிவோம், ரகசியங்களை அறிவோம். துரிய தவத்திலே மனம் ஒழிந்து தான் தானாகவே நின்று உயிரானது இங்கு மூலத்தை அறிகிறது, மூலமாகவே ஆகிறது, பிரம்மமாக மாறுகிறது. இதைத்தான் துரியாதீத தவம் என்கிறோம். குண்டலினியின் உச்சத்திலே உச்சநிலை துரியாதீத தவம். இறையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு கருமையும் தூய்மையும் மேன்மையும் பெற்று பிறவை பயனை முழுமையாக்குவதாகும். இதுதான் துரியாதீத தவம். மனதை பெரியக்க மண்டலம் பிரபஞ்சம் முழுவதும் வான்காந்தத்தோடும் கலக்கவிட்டு இறை நிலையை பூரணப் பொருளை கண்டு கலந்து ஒன்றாகி இறை நிலையே அறிவாக தன்னிடம் இயங்கும் பேருண்மையை அனுபவமாக விளங்குகிறோம். அந்த பேரறிவே இயங்குகிறது என்பதை நாம் அனுபவத்தை அறிகிறோம். ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தி பெறலாம். அகம் பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மி, பிரம்மத்திற்கு சமமான சமாதி நிலையை அடைகிறது. ஆசான் பாவனை தீட்சை தருகிறார். மன ஆற்றல் மூலம் துரியாதீத தீட்சை தருகிறார். கூர்ம தீட்சை, ஞான தீட்சை என்றும் சொல்லலாம். ஆமை கரையிலே முட்டையிட்டு கடலுக்கு நெடுந்தூரம் சென்றாலும் தான் இட்ட முட்டைகளை எண்ணி அந்த ஆற்றல் மூலம் கரையில் உள்ள முட்டைகளை புரியச் செய்வது போல கருணை மிகு ஆசான் தனது ஆற்றல் மூலம் தீட்சை பிரபஞ்சம் தோற்றங்களை எல்லாம் கடந்து சுத்தவெளிக்கு மனதை கொண்டு வருகிறார். இறை நிலையாகிய அறிவு இறையை உணர்கிறது, தெளிவு பெறுகிறது. துரியாதீத பயிற்சியை செய்து இறை உணர்வை பெறலாம். ஜீவகாந்தம் வான்காந்தத்தோடு தொடர்பு கொண்டுள்ளது. ஜீவகாந்தம் வான்காந்தம் கலந்தே இருக்கும். இரண்டுமே இறை துகள்கள்தான். நம் ஜீவகாந்தத்திலே ஏற்ற இறக்கம் உண்டாகும். நமது செயல் மூலமாகவும் எண்ணத்தின் மூலமாகவும் அனைத்தையும் சரிப்படுத்த வான்காந்தத்திலிருந்து ஆற்றல்களை எடுத்துக்கொள்கிறோம். நாம் அதோடு இணைப்பு கொள்ள வேண்டும். பிரபஞ்சத்தோடு மன இணைய தவம் செய்தல் நலம். மனம் விரிந்து செய்ய வேண்டும். மனம் எல்லை கட்டிய எண்ணங்களை பழக்கம் ஒன்று அதிலிருந்து விடுபட முடியாது சிக்கல் ஏற்படுகிறது. இதிலிருந்து விடுபட பிரபஞ்சத்தை எல்லாம் தாண்டி சுத்தவெளியோடு மனம் கலக்கிறது. இதைத்தான் துரியாத தவம் என்று சொல்கிறோம். துரியாதீத தவம். பிரபஞ்சம் முழுவதும் வான்காந்த ஆற்றல், உடல் முழுவதும் ஜீவகாந்த ஆற்றல். உயிர் துகளில் அறிவாக உள்ளது, சுத்தவெளியிலும் அறிவாக உள்ளது. உயிர் துகளில் அறிவாக உள்ளது, சுத்தவெளிதான் அறிவாக உள்ளது. மன அலைச்சுழல் டெல்டா நிலைக்கு வரும். சமாதி நிலையை அடைகிறோம். அண்டத்தில் கடவுள், பிண்டத்தில் உயிர். இதனை உணர வேண்டும். இதுதான் துரியாத தவத்தின் தன்மைகள். இப்போது அதன் தவத்தை செய்தால் நமக்கு கிடைக்கும் பயன்கள் என்ன என்பதை சிந்திக்கலாம். இறைநிலையுடன் மனம் ஒன்றுகிறது, இது சொன்னோம். முழுமை பேறு பெறலாம், இதுவும் சொன்னோம். பாவப்பதிவுகள் விலகும். அடுத்ததாக ஆணவம் கன்மம் மாயை நீங்கும். சஞ்சித கர்மாவிலிருந்து விடுபடலாம்.
முக்கால ஞானம் மலர்கிறது. நுண்மா நுழை புலன் அமைகிறது. குருவின் உயிர் கலப்பு ஏற்படுகிறது. பிறவி தொடர் அறுக்கப்படுகிறது. பேரின்பம் பெறலாம். இறைநிலை உணர்ந்து அறிவை உணர்ந்து முழுமைப்பேறு பெறலாம். அடுத்ததாக ஜீவனின் கருமையத்திலே உள்ள உண்மைகள் தெளிவாக தெரிந்துவிடும். மனதில் பெறுகின்ற பேறு இறை உணர்வு, இன்னொரு பேரு அறிவறியும் பேறு. இந்த இரண்டு தான் மனித பிறவியில் அமைந்துள்ள நோக்கமாகும், உள்ளுணர்வும் ஆகும். உள்ளுணர்வு ஓங்கும். தேவையற்ற கற்பனையான எண்ணங்கள், விருப்பங்கள் எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளி முடிவு ஏற்படுகிறது. ஆன்மீக வாழ்வு சிறப்படைகிறது. அறிவு நிலைப்படிகள் விளக்கம் பெறலாம். அதுதான் நம்பிக்கை விளக்கம் முழுமை பேறு என்று சொல்லப்படுகிறது. நம்பிக்கை பெற்றோர், குரு, ஆசான் மூலம் நம்பிக்கை வைக்கிறது. விளக்கம். சுருதி, யுக்தி, அனுபவம். சுருதி என்பது நூல்கள் மூலம் படித்து ஆன்மீகத்தை அறிதல். யுக்தி என்பது சொற்பொழிவு, சிந்தனை மூலம் ஆன்மீகம் உணர்தல். அனுபவம் இரண்டின் மூலம் பெற்ற வாழ்க்கையில் அனுபவங்கள். முழுமை பேறு விளக்கப் பயிற்சி செய்து அறிவில் மேன்மை பெற்று முழுமை அடைவது. அகத்தவம் செய்வது, அறநெறியிலே நின்று நிற்பது ஞான மார்க்கத்தின் முதல் படி. ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தி கிடைக்கிறது. பிரபஞ்ச ரகசியம் அறிகிறோம். வாழ்க்கை நலன்கள் பெறுகிறோம். கருமையம் தூய்மை பெறுகிறது. புலனின்பம் காணாது போகிறது. அறிவே தெய்வமாகி மனமாக ஜீவகாந்தமாக கருமையமாக இருப்பதை உணர்கிறோம். காந்த வெளியே ஆதியாக, இன்னொன்று அனாதியாக, அறிவின்படி அறிவு முழுமை பேறு பெறுகிறது. அறிவு இயங்கி மெஞ்ஞானமாக திகழ்கிறது. அதுதான் துரியாதீதத்திலே சொல்லப்படுகிறது. அறிவே தெய்வம், நம்முள் இயங்குகிறது அறிவே தெய்வம். அறிவு என்பது பேராற்றல், பேரறிவு. அந்த பேரறிவு என்ற இறைவனின் தன்மைதான் நம்முள் அறிவாக இயங்குகிறது, நம்மை ஆட்டுவிக்கிறது, நம்மை பாதுகாக்கிறது. இதுதான் துரியாதீத தவம். இதை தினமும் செய்து வாழ்க்கையிலே இனிமை காக்கலாம், நன்மைகள் பெறலாம், இறை உணர்வு பெறலாம், முழுமை பேறு பெறலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த சிந்தனையை முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
குருவே வாழ்க, குருவே வாழ்க.
வாழ்க வளமுடன். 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 அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.